கூட்டணி நாங்கள் மொத்தமாக சேர்த்து வளர்ந்திருக்கிறோம். எங்கள் அனைவருக்கும் ஒரு இலக்கு இருந்தது. இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற இலக்கு இருந்துச்சு. அந்த இலக்கு எங்களால் அடைய முடியவில்லை என்பது எங்களுக்கு வருத்தமே. நம்முடைய தலைவர்கள் எல்லாம் களத்தில் இருந்தார்கள். மிக கடுமையாக போராடினோம். ஆனால் இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த முறை அனுப்பி வைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கிறது. மக்கள் எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக இதை ஒரு படிப்பனையாக எடுத்துக்கொண்டு அடுத்து நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கிருந்து எங்களுடைய வெற்றி வேட்பாளராக மாற்றி பாராளுமன்றத்திற்கு அனுப்புவோம் என்கின்ற உறுதி நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இன்னும் கடினமாக உழைப்போம். ஏதாவது இடத்துல தவறு நடந்திருந்தால் அதை அடுத்த ஒரு வாரத்துல பரிசீலனை செய்வோம். அதை இன்னும் எப்படி சிறப்பாக செய்திருக்க முடியும் என்று யோசனை செய்து, அதே நேரத்தில் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம். தொண்ணூத்தி எட்டு கோடி வாக்காளர்களுக்கு இந்த நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வாக்காளர்களுக்கும் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். முழுவதுமாக இந்தியாவை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி நமக்கென்று ஒரு இலக்கை வைத்து வேலை செய்யும். இந்த இலக்கு அடைய வேண்டும். அது மூன்றாவது முறை கடினமாக இருந்தாலும் கூட அந்த இலக்கை அடைந்து ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற இலக்கை வைத்து வேலை செய்தோம். ஒரு ஒரு மாநிலத்திற்குமே ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு இலக்கு. நிறைய மாநிலங்கள் தங்களுடைய இலக்கு பூர்த்தியாக இதை செய்து காட்டியிருக்கிறார்கள். சில மாநிலங்கள்ல எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு அங்கே சீட்டு கிடைக்கல. ஆனா ஒட்டுமொத்தமாக நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை மூன்றாவது முறையாக பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கின்றோம் என்பது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமே. நேற்று நம்முடைய பிரதம மந்திரி திரு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசும் பொழுது நம்முடைய கட்சி அலுவலகத்துல ஒரு விஷயத்தை சொன்னாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நாட்டு மக்கள் உழைக்கின்றீர்களோ அதை விட அதிகமாக நான் உழைக்கப் போகின்றேன். நீங்க பத்து மணி நேரம் உழைக்கிறீங்கன்னா நான் பதினெட்டு மணி நேரம் வேலை செய்ய போறேன். அடுத்து நம்முடைய இலக்கு, தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது நாம் சொல்லியிருக்கக்கூடிய வளர்ச்சி அடைந்த பாரதம், அடுத்த நூறு நாட்களுக்கு நாம் வைத்திருக்கக்கூடிய வளர்ச்சி இலக்கு எல்லாம் கூட இந்த ஐந்து ஆண்டுகள்ல நாங்கள் பூர்த்தி செய்வோம். இந்தியாவில குறிப்பாக வறுமை என்பது கடந்த கால பேச்சாக மட்டும் இருக்கும், அதற்காக நாங்கள் உழைப்போம் என்று பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எங்களோட வந்தவங்க ரெண்டு தலைவர்களும் எலெக்ஷனுக்கு பின்னாடி அலையன்ஸுக்கு வரல. ரெண்டு தலைவர்களும் குறிப்பாக நிதிஷ்குமார் அவர்கள் எனக்கு இது வேண்டாம் என்று சொல்லி வந்தவர். இந்தி கூட்டணியை ஆரம்பத்திலே உருவாக்குவதற்கு காரணமான நிதிஷ்குமார் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எங்களோடு இணைஞ்சவங்க. அதே போல சந்திரபாபு நாயுடு அவர்கள் தேர்தலுக்கு முன்பு எங்களோடு வந்து கூட்டணி பார்ப்பாங்க. அதனால் நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், it's a pre poll alliance. இது வந்து அலையன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் இல்லைங்க. தேர்தலுக்கு மத்தியிலே நாங்கள் இணையவில்லை. அதனால் இது நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய கூட்டணி.
சார், ராமர் கோயில் விவகாரம்
ஆட்சி வந்திருக்குமா? ஒரு பர்சன்ட் கட்சின்னு சொன்னீங்க ஒரிசால. ரெண்டாயிரத்தி நாலுல பூஜ்ஜியம் கட்சி, நீங்க ஒரு சீட் ரெண்டாயிரத்தி ஒன்பது, பதினாலுல மூணு, பத்தொன்பதுல எட்டு. இன்னைக்கு எங்க இருக்கும்? ஆட்சியில் இருக்கும். ஒரு கட்சி படிப்படியாகத்தான் வளர முடியும். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை இந்த கட்சியை வளர்ப்பதுதான் என் வேலை. இன்னொருத்தரோடு அனுசரையாக இருப்பது என் வேலை கிடையாது. எனக்கு மோடி அவர்களாக இருக்கட்டும், தேசிய தலைவராக இருக்கட்டும், எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது இந்த மைதானத்துல இப்படித்தான் விளையாடணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அந்த மைதானத்துல கட்சி இப்படித்தான் விளையாடும். ஒருவேளை அனுசரணையாக வேண்டும் என்று இந்த கட்சி நினைச்சா இன்னொரு தலைவரை போட்டு அனுசரணையா போய்க்குவாங்க. ஆனா அண்ணாமலையை பொறுத்தவரை இந்த அரசியலை செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மக்கள் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. வெற்றியை பார்க்கிறோம், தோல்வியும் பார்க்கிறோம். அதை எப்படி அடுத்த கட்டம் எடுத்து செல்ல வேண்டும் என்று யோசிக்கின்றோம், எடுத்து செல்லுவோம். அதனால பாரதிய ஜனதா கட்சி நீங்க பார்க்கணும். இன்னைக்கு ஜெயிச்சுட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஓ, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல வந்துருச்சு. இந்த பேச்சு இன்னைக்கு தானே வந்திருக்கு. இத்தனை காலமா நோட்டா கட்சிக்கு எத்தனை இடத்துல பத்திரிகை எழுதுனீங்க? அதனால எங்களை பொறுத்தவரை எங்கள் இலக்குல போறோம். நாளைக்கு காலையில ஆட்சியை பிடிக்க வேண்டும் தமிழகத்தில் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்க. அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். இன்னும் உழைப்பு கொடுக்கணும், இன்னும் ரொம்ப தூரம் போகணும். இந்த நாவடக்கம், அதே நாவடக்கத்தோட அவங்க பேசிருக்கலாமே, அதே நாவடக்கத்தோட அவங்க பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்களை தொண்டர்களை மதிச்சிருக்கலாமே. பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சி அந்த கட்சி இப்போ சொல்றாங்களே, அந்த சொந்த தலைவர்களுடைய சொன்ன தலைவருடைய மகன்ல எங்க நிக்கிறாங்க? மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நிக்கிறாங்க. அதே தலைவர்கள் தானே சென்னையில பேசினாங்க. அதையெல்லாம் ஏன் நாவடக்கத்தோடு அவங்க பேசல? அதே தலைவர்களுடைய சொந்த மகன் அந்த தொகுதியில எம்பி ஆக இருந்தவர் ஏன் மூணாவது இடத்துக்கு போகணும்? அதெல்லாம் கூட மக்கள் பாக்குறாங்க. எவ்வளவு ஓட்டு கம்மியா வாங்கியிருக்காங்க. சென்னையில மூன்று இடத்துல கூட, தலைநகரத்துல இரண்டு இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆளுகின்ற கட்சி ஐந்து முறை இருந்த அதிமுகவையே ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும். மதுரையில எதுக்கு அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும்? திருநெல்வேலி சத சவுத்துல பாருங்க, கன்னியாகுமரியில அவங்களுடைய வாக்கு என்ன? அதனால இந்த தலைவர்கள் நாவடக்கத்தோடு பேசாததற்கு மக்கள் கொடுத்த அதிமுக கொடுத்த பரிசுதான்.
சார் அதே தான்.